வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழன் சேனல். இன்றைய சிந்தனை தொடரில் நம்ம பார்க்கக்கூடியது தமிழனை உயர்த்திய தமிழன், அம்பானி வீட்டோட பக்கத்து வீட்டுக்காரர். அதாவது எங்கே பிறந்தோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எங்கே வளர்ந்தோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி வளர்ச்சி அடைந்தோம். எங்கே வேணாலும் பிறந்திருக்கலாம், எப்படினாலும் வளர்ந்துருக்கலாம். ஆனால் எப்படி வாழ்க்கையில் வந்து வளர்ச்சி அடைஞ்சோம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய சகாப்தன், ஒரு சாதனை. அந்த சாதனையை படைத்தவர் தான் நடராஜன் சந்திரசேகரன் அவர்கள். இப்போ சுந்தர் பிச்சையை பற்றி எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா கூகுளினுடைய இது தலைமையில் உள்ள இருக்கிறதுனால எல்லாருக்குமே நம்ம அவரை பற்றி தெரிஞ்சிருப்போம். இப்போது அந்த நடராஜ் சந்திரசேகரனை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது அவரோட ஒரு கம்பெனி, ஒரு நிர்வாகத்தை எப்படி நடத்தணும், அந்த நிர்வாகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு மனிதனுடைய அங்கே வேலை பார்க்கக்கூடியவனுடைய பொறுப்புகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்தவர் தான் அந்த நடராஜ் சந்திரசேகரன் அவர்கள். தான் மட்டும் வளர்ச்சி அடைஞ்சால் சில நிறுவனத்தில் தான் மட்டும் வளர்ச்சி அடைஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க. தான் மட்டும் வளர்ச்சி அடைந்தால் போதாது, நான் பணிபுரியக்கூடிய நிறுவனம் வளர்ச்சி அடையணும், அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சியிலிருந்து நானும் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து அந்த நிறுவனத்தை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்றவர் தான் இந்த நடராஜ் சந்திரசேகரன் அவர்கள். இவருடைய பூர்வீகம் வந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம். அங்கே தான் ஒரு விவசாயியோட மகன் தான் அவர். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் உள்ளவர் தான். அன்றாட விவசாயம் பண்ணி தான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கச்சில ஒரு அரசு பள்ளியில் தான் அவர் படித்தார். அரசு பள்ளியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவை தொழில்நுட்ப கல்லூரியில் வந்து அவர் படித்து முடிச்சுட்டு முதுகலை படிப்பை வந்து திருச்சியில் உள்ள எம்சிஏ ஒரு இதில் படித்தார். அவர் சின்ன வயசில் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கச்சில, அரசு பள்ளியில் படிச்சுக்கிட்டே இருக்கச்சில அவரோட தந்தைக்கு உறுதுணையாக வந்து விவசாய பணிகள் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருப்பார். அந்த விவசாய பணிகள் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தொழில்நுட்பத்தில் வந்து அவர் கொஞ்சம் ஆர்வங்கள் ஜாஸ்தி. திருச்சியில் படித்து எம்சிஏ படித்து முடித்த உடனே அவருக்கு டிசிஎஸ் டாடா கன்சல்டன்சியில் வந்து அவருக்கு ஒரு பயிற்சியாளராக, ஒரு ட்ரைனராக வந்து அவருக்கு ஜாப் கிடைக்கி அங்கே போய் ஒர்க் பண்ணுறாரு. சாதாரணமான ஒரு எம்ப்ளாயி ஊழியராக தான் உள்ளே போய் ஜாயின் பண்ணுறாரு. அவருடைய வேகம், அவருடைய விவேகம், அவருடைய அந்த டெடிக்கேஷன்ஸ் அது வந்து ஒரு 2 வருஷத்தில் அவரை ஒரு நிர்வாக இயக்க அதிகாரியாக வந்து செலக்ட் ஆகிறாரு. அதை அந்த நிர்வாகத்தை ஃபுல்லாக அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தலைமை நிர்வாகி ஆகிறாரு அதே கன்சர்னுக்கு. ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் அவர் போக அவர் எடுத்துக்கொண்ட பணிகளுடைய வளர்ச்சிகள் வந்து அசுர வளர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த டிசிஎஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாரு. வெறும் 38,000 கோடி டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருந்த டிசிஎஸை வந்து இவர் சிஓ ஆனதுக்கப்புறம் அது 68,000 கோடியை அப்படியே டபுளாக கொண்டு போகிறாரு. இவர் 2017 தான் அந்த டிசிஎஸில் போய் 1987 வந்து அவர் டிசிஎஸில் போய் பணிபுரிகிறாரு. 2017 அவர் டாடா குரூப்பினுடைய ஒரு தலைமை நிர்வாகியாக, டாடா குரூப்புக்கே வந்து தலைமை நிர்வாகியாக பொறுப்பெடுக்கிறாரு. 1987லேருந்து ஒரு சாதாரண ஊழியராக பணிபுரிந்தவர் வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவருடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டி அந்த டாடா குழுமத்தினுடைய வளர்ச்சிக்கு ரத்தன் டாட்டாவினுடைய முழு நம்பிக்கைக்கும் வந்து உறுதுணையாக வந்து அவர் திகழ்கிறாரு. ஏன்னா டாடா குரூப்பை பொறுத்த, டாடா குழுமத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஒரு சேர்மன் ஆகணும் அப்படின்னா அந்த டாடா குழுமத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் தான் யாராவது சேர்மன் ஆக முடியும். ஒரு மூன்றாம் நபர் வந்து அந்த குடும்பத்தை, அந்த டாடா குரூப்பினுடைய ஒரு சேர்மனாக வரணும், ஒரு தலைமை நிர்வாகியாக வரணும் அப்படின்னா அது வந்து முதல் இவர் தான் வந்து அந்த இதுக்கு வந்து அந்த போஸ்டிங் வந்து எலிஜிபிளாகி வந்திருக்காரு. இவருடைய வளர்ச்சி அந்த டாடா குழுமத்துக்கு, ஏன்னா ஏர் இந்தியா வந்து 1953இல் பயங்கரமாக நஷ்டம் அடைஞ்சு ரொம்ப திவாலாகக்கூடிய கண்டிஷனில் வரச்சில அந்த கம்பெனியை வந்து தூக்கி நிலைநிறுத்தி அந்த கம்பெனியை வந்து லாபத்துக்கு இயங்க செஞ்சவர் வந்து இந்த நடராஜ் சந்திரசேகரன் அவர்கள். ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஒரு கன்சர்னில் வேலை பார்க்குறது முக்கியம் இல்லை. ஏன்னா அவர் முத முத அந்த ஜாயின் பண்ண கம்பெனி டிசிஎஸ், கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவர் இருந்து அந்த கம்பெனியை சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு, அந்த கம்பெனியுடைய ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் ஒரு முக்கிய உறுதுணையாக செயல்பட்டுருக்காரு. அப்போது முயற்சிக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற திறமை, திறமைக்கேற்ற திறன், திறனுக்கேற்ற பொறுமை, பொறுமைக்கேற்ற நிதானம், நிதானத்துக்கேற்ற தலைமை பண்பு, இவ்வளவும் அவர்கிட்ட அடங்கியிருந்ததுனால தான். ஏன்னா ஒரு தலைமை பண்பு வரணும்னா எல்லாரையும் அனுசரித்து அந்த நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி வந்து உருவாகணும். அந்த உருவாக்கியவர் வந்து அந்த சந்திரசேகரன் அவர்கள். மிக எளிமையானவர். அவர் பணிபுரியக்கூடிய எல்லாத்தையும் வந்து கோஆர்டினேட் பண்ணி நிர்வாகத் திறமை, ஒரு நிறுவனம் எப்படி வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்கான ரொம்ப நுண்ணறிவோடு செயல்படக்கூடியவர். அவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த டாடா குழுமம் வந்து ரத்தன் டாட்டாவுக்கு வந்து ஒரு பக்கபலமாக, ஒரு பின்புலமாக இருந்து அந்த நிறுவனத்தை வந்து வழி நடத்தி சென்றவர். ஒரு கம்பெனியில் போய் எம்ப்ளாயாக சேர்றது பிரச்சனை கிடையாது. அந்த கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு நம்ம எந்த மாதிரி வந்து முயற்சிகள் எடுத்தோம், அந்த கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு நம்மளுடைய டெடிகேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி சிந்தனையோடு அந்த கம்பெனி வந்து இன்றைக்கி வழி நடத்தினார். அதனால தான் இன்றைக்கி அவர் வந்து அந்த உயர்ந்த இடத்துக்கு போயிருக்காரு. அம்பானி வீட்டுடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பானி வீட்டுக்கு பக்கத்தில் தான் இவர் இப்போ வசிக்கிறாரு. இப்போ இவர் இருக்கக்கூடிய வீடோட மதிப்பு வந்து 98 கோடி. சாதாரணமாக ஒரு நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்த விவசாயியோட மகன் இன்றைக்கி அம்பானி வீட்டு பக்கத்தில் போய் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி இன்றைக்கி அங்கே இருக்கிறாரு அப்படின்னா, ஒரு தமிழனை உயர்த்திய தமிழன், தமிழ் இனத்தை உயர்த்திய தமிழன். இன்றைக்கி அவரோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் ஆயிடுச்சு. ஒரு சாதாரண டிசிஎஸ்ல ஊழியராக சேர்ந்தவர் அந்த கம்பெனியுடைய வளர்ச்சிக்கும் அந்த டெடிகேஷனுக்கும் அவரை அர்ப்பணித்து அந்த நிர்வாகத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தது வந்து அவரோட உண்மையிலுமே அவரை நம்ம வந்து தலைவணங்கணும். ஏன்னா ஒரு டாடா குரூப்புங்கிறது ஒரு பெரிய one of the biggest worldwide group. அந்த கம்பெனியில் போய் ஒரு தமிழன் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறான்னா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற வார்த்தைக்கும் உறுதுணையாக திகழ்ந்தவர் தான் அந்த நடராஜ் சந்திரசேகரன் அவர்கள். அவர்கள் மென்மேலும் வளர்ச்சியடைய இந்த சிந்தனை தொடர் மூலம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.